Hi friends, welcome to DR cookings. இன்றைக்கி நம்ம வீடியோவில் எப்படி சோள பணியாரம் செய்யணும்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வந்து நான் 3/4 கப்பு சோளம் வந்து எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் 1/4 கப் வந்துட்டு உளுந்து எடுத்துக்கிறேன். உளுந்து எடுத்ததுக்கப்புறமா வந்து கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு 8 மணி நேரம் வந்துட்டு தண்ணி ஊற்றி ஊற வைக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா ஊறிடுச்சு. இப்போ வந்து இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். பார்த்திங்களா, இந்த மாதிரி நல்லா கொரகொரப்பாக நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ வந்து நான் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு இப்போ ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போ வந்து இதை புளிக்க வைக்க போகிறோம். இப்போ 5 மணி நேரம் புளிக்க வைக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா புளிச்சிருச்சு. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு மிக்ஸி ஜாரில் வந்து கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கலாம். அப்புறமா 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இஞ்சி துண்டுகளை வந்து வெட்டி சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கடாயில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, கடலை பருப்பெல்லாம் போட்டுக்கலாம். போட்டது பிறகு பார்த்திங்கன்னா வெங்காயத்தை வந்து பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா வந்து கருவேப்பிலையும் பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து பொன்னிறம் மாற வரைக்கும் நல்லா வந்து நம்ம இது வறுக்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நான் பாசிப்பருப்பு வந்துட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். அதை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இப்போ அரைச்சி எடுத்ததை வந்துட்டு நம்ம அந்த பணியாரத்து கூட மாவு இருக்கு இல்லையா, அது கூட சேர்த்துக்க போகிறோம். இப்போ வந்து புதினா வந்துட்டு லைட்டாக புதினாவோ இல்லை கொத்தமல்லியோ வந்து நறுக்கி சேர்த்துக்கலாம். இப்போ வந்துட்டு இந்த பணியாரக்கல்லில் வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். குழிக்குள்ளெல்லாம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு மாவு இருக்கு இல்லையா, மாவை வந்துட்டு ஊற்றிக்க போகிறோம். அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா ஒரு ஒரு குழி ஊற்றிக்க போகிறோம். ஊற்றுனதுக்கப்புறமா வெந்த பிறகு திருப்பி திருப்பி எடுத்துக்க போகிறோம். இது வந்து ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும், ரொம்பவே டேஸ்டியாகவும் இருக்கும். இதை நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லணும். இப்போ பார்த்திங்கன்னா 2 பக்கம் வெந்துடுச்சு. இப்போ சர்வ் பண்ணிடலாம். அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ், அழகான டேஸ்டான ஹெல்த்தியான நம்ம சோளம் பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. இந்த விஷயம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம கிளிக் பண்ணுங்கள். அடுத்த சந்திக்கிறேன். டாட்டா, பாய்.